தந்தி டிவியை உங்கள் கேபிள் டிவி ஆபரேட்டரிடம் இலவசமாக கேட்டு பெறுங்கள்.
ஜம்மு காஷ்மீரில் கடும் பனிப்பொழிவு நிலவி வரும் நிலையில் தோடா மாவட்டம் பதேர்வா பகுதி வெள்ளை போர்வை விரித்தது போல் மாறியுள்ளது. இந்நிலையில் பனிமலையில் சறுக்கி விளையாடியும் செல்ஃபி எடுத்தும் சுற்றுலா பயணிகள் மகிழ்ந்தனர்.
ஜம்மு காஷ்மீர் மாநிலம் தோடா பகுதியில் திரும்பும் திசையெல்லாம் பனி படர்ந்து கிடக்கும் காட்சிகள் மனதை வசீகரிக்கின்றன. பனியில் சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை உற்சாகமாக விளையாடி மகிழ்ந்தனர். பனிப்பொழிவு காரணமாக காஷ்மீரின் பல்வேறு பகுதிகள் வெள்ளை கம்பளம் போர்த்தியது போன்று வெண்மையாக காட்சியளிக்கிறது. மனதை மயக்கும் குளிர்கால கனவு உலகின் அற்புதமான காட்சி பார்ப்பவர்களை மெய்சிலிர்க்க வைக்கிறது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.